ஆனா தவெக மாநாட்டுல ஒரு 2 பேர் இறந்து போயிட்டான், ஒரு 2 பேர் சீரியஸா மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில இருக்கிறான். இதுவரை யாரும் வந்து பார்க்கல. இதுவரை யாருமே கட்சியில யாருமே வந்து கண்டிப்பா இது பார்க்கல.
இல்ல, மரணம் வந்து ஒரு கட்சி மரணம் அப்படின்னு நம்ம பார்க்க முடியாது. அது ஒரு மனித மரணம் தான். நியாயமா எல்லாருமே பார்க்கணும். நானும் தான் போய் பார்க்கணும். அதாவது பேசிட்டு கூடாது. துயரம் அது எங்க நடந்தா என்ன, அது யாரு? நீங்க பைபிள் என்ன சொல்லுது? நீ நற்காரியத்துக்கு விருந்துக்கு நீ போகலைனாலும் ஒருவனுடைய துக்கத்துக்கு நீ போகணும். ஏன்னா அது மாதிரி துக்கம் உனக்கும் வரும், அதை நீ கடந்து போகணுங்கிறது அது உனக்கு கற்பிக்கணுங்கிறது. அது மாதிரி நற்காரியத்துக்கு நீங்க பொறியில இருக்கு, துர்க்காரியத்துக்கு துயரத்துக்கு நீங்க போய் பங்கேற்கணும். அதுதான் மனித மரணம். நீங்க மகிழ்ச்சியா இருக்கும்போது நான் தேவைப்படாம இருக்கலாம், ஆனா நீங்க துயரத்தில் இருக்கும்போது ஒரு தோல்ல கை வைக்கிறதுக்கு ஒருத்தன் வேணும். அதனால அது கட்சி அது போய் பார்க்கலன்னு நம்ம குற்றப்படுத்தணும். நானும் தான் பார்க்கல, எம்எல்ஏன்னு தவறு இருக்கு, போகணும். ஒரே ஓட்டமா இருக்கு, போகணும் போகணும்.